தரணிதரன் சொல்லுங்க ம்
சார். இவரு சொன்ன மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டோட நிதி நிலைமை மோசமானதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அஇஅதிமுக, அது எடப்பாடியோட ஆட்சி.
ம்
நான் ஆதாரத்தோட சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக ஆட்சியை விட்டுட்டு போன போது தமிழ்நாடு வருவாய் மிகுந்த மாநிலம், வருவாய் பற்றாக்குறையே கிடையாது. அது சொல்றேன் சார், நான் சொல்லி முடிக்கிறேன், நீங்க பேசும்போது நான்
எவ்வளவு கடன் சொல்லுங்க.
இருங்க இருங்க அக்னி, அவர் பேச.
குறுக்கிடல. அதே மாதிரி வந்து டெட் டு ஜிடிபின்னு சொல்றாங்க பாருங்க, வருமானத்துல என்ன சதவீதம் கடன், அது வந்து பதினெட்டு சதவீதம் தான் இருந்தது இந்தியாவிலே சிறப்பா.
ம் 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 ம்
ஆனால் எடப்பாடி ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து வருவாய் பற்றாக்குறை மைனஸ் பத்தாயிரம், மைனஸ் பதினஞ்சாயிரம், மைனஸ் இருபதாயிரம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மைனஸ் நாற்பத்தி நாலாயிரமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சியை விட்டும் போது வருவாய் பற்றாக்குறை மைனஸ் அறுபத்தி ஆறாயிரமும், டெட் டு ஜிடிபி வந்து இருபத்தெட்டு சதவீதமும் விட்டுட்டு போனாங்க.
ம் ம்
எவ்வளோ?
ம்
இருபத்தெட்டு சதவீதம் டெட் டு ஜிடிபி.
ம்
நம்ம ஆட்சி எடுக்கிறோம், கொடூர கொரோனா, இந்த அளவுக்கு மோசமான கொரோனா இந்தியாவில் வரல.
ம்
ஆறு ஏழு மாதம் நம்ம நல்ல நிறைய திட்டங்கள், முதல் கையெழுத்தே வந்து இலவச பேருந்து பயணம், அது மாதிரி எண்ணற்ற திட்டங்கள்.
ம் ம்
அது இல்லாமல் கொரோனாவில் வாடினவங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் காசு கொடுத்தும் நம்ம நிதி பற்றாக்குறையை உடனே நிதி பற்றாக்குறை உடனே குறைச்சோம்.
ம் ம்
சரிங்களா? வருவாய் பற்றாக்குறை உடனே குறைச்சோம், கண்டினியூஸாக குறைச்சிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வருவாய் பற்றாக்குறை நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி. அதே மாதிரி வந்து ஃபிஸ்கல் டெபிசிட் பர்சன்டேஜில் three point two percent, twenty ஒன்ல ஆட்சி விட்டும் போது ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்ட்.
ம்
ஒன்றிய அரசோட ஃபிஸ்கல் டெபிசிட் இன்னைக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்ட், நம்மளது எவ்வளோ? Three point two.
ம்
நம்ம டார்கெட் என்ன? மூணு பர்சன்ட் எடுத்துட்டு போகிறது. ஒன்றிய அரசோட ரெக்கமெண்டேஷன் என்ன? த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்குள்ள இருக்கணும்.
ம்
ஏன் அப்படின்னா நாம் வந்து கொடூர கொடூர கொரோனா நேரத்திலையும் மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்து வருவாய் பற்றாக்குறையும் நிதி நிலைமையும் சரி செஞ்சிருக்கோம்.
ம் ம்
இப்போ எப்பவுமே நம்ம கடன் கடன் பேசக்கூடாது.
இல்ல, இந்தியாவிலே அதிகமா கடன் வாங்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு இருக்கு, இது ரொம்ப ஆபத்தை நோக்கிய ஒரு நிலை அப்படின்னு எச்சரிக்கிறாங்க அதிமுகவோ எதிர்கட்சிகளோ.
கடன் சரி இப்போ ஆ ஆ ஆ சார், எனக்கு பதினஞ்சு லட்சம் கடன் இருக்குது சார்.
அதை எப்படி பாக்குறீங்க? ம்
ஆனால் அம்பானிக்கு வந்து ஐம்ப ஐம்பதாயிரம் கோடி கடன் இருக்குது.
ம்
ஸோ அப்படின்னா அம்பானி தான் இருக்கலே மோசமானவரா? சரிங்களா? இப்போ கடன் என்பதை உங்களுக்கு என்ன வருமானம் வருது அந்த சதவீதத்தை பார்க்கணும்.
ம் ம்
ஒருத்தர் வருஷம் ஒரு கோடி சம்பாதிக்கிறாரு, அவருக்கு வந்து இருபது லட்சம் சம்பளம், இருபது லட்சம் கடன் இருக்குது.
ம்
இன்னொருத்தர் வந்து ப அஞ்சு ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறார், ரெண்டு லட்சம் கடன் இருக்குது. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அப்பா ரெண்டு பேர்த்துல நீ தான்ப்பா மோசம் மோசமான நிலைமை இருக்க பாரு, உனக்கு இருபது லட்சம் கடன் இருக்கு, இவனுக்கு பா ரெண்டு லட்சம் தான் கடன் இருக்குன்னு பேசுவோமா? ஒரு கோடிக்கு இருபது லட்சம் எவ்வளவு? இருபது சதவீதம். ரெண்டு லட்சத்துக்கு ரெண்டு லட்சம் எவ்வளவு? நூறு சதவீதம். தப் டெட் டு ஜிடிபி தான் பார்க்கணும்.
ம்
சரிங்களா? நம்ம வருமானம் என்ன, வருமானத்தில் என்ன சதவீதம் கடன், அவ்வளோதான் விஷயம்.
ம் ம்
சரிங்களா? அப்படின்னா வருமானத்தில் நம்ம கடன் அதிமுக காலத்தில் இருபத்தெட்டு சதவீதம் இருந்தது, இப்போ இருபத்தி ஆறு சதவீதம் ஆயிடுச்சு.
ம்
அதே மாதிரி சொல்கிறேன், ஜிடிபி என்பது நம்பர்,
ம்
கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், உள்நாட்டு உற்பத்தி, அது வந்து தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வருஷமும் ஒம்பது ஒம்பது சதவீதம் வளருது.
ஓகே. ம்
எடப்பாடி ஆட்சி விட்டுட்டு போனும்போது தமிழ்நாட்டோட ஜிடிபி எவ்வளோ இருந்தது?
ம்
இருபத்தஞ்சு லட்சம் கோடி அப்ராக்சிமேட்லி. இன்னைக்கு எவ்வளோ இருக்கு? முப்பத்தஞ்சு லட்சம் கோடி. அப்படின்னா வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஜிடிபி வந்து நைன் லேக் க்ரோஸ் வளர்ந்துருக்கு.
ம்
நைன் லேக் க்ரோஸ், ஒம்பது லட்சத்துலேருந்து பத்து லட்சம் கோடி வளர்ந்துருக்கு.
ம் ம்
வருஷம் நமக்கு பதின பதினோரு சதவீதம் பதினோரு சதவீதம் வருமானம்.
ம்
அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வருஷம் மட்டுமே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி எக்ஸ்ட்ரா இன்கம் வந்திருக்கு மாநிலத்துக்கு. அது இல்லாமல் ஜிடிபி வந்து டென் லேக் க்ரோஸ் அதிகமாக இருக்குது.
சரி,
ஸோ அந்த சதவீதத்தில் பார்த்தா நான் வாங்கிற கடன் கம்மி, சரிங்களா?
ரைட்.
எந்த மாநிலமே உலகத்தில் வளர்ந்த நாடு கூட எடுத்துக்கோங்க, டெட் டு ஜி கடன் இல்லாத மா நாடே இருக்காது. ஆனால் அந்த லெவலுக்குள்ளார இருக்கணும். ஸோ தமிழ்நாட்டில் இவங்க மோசமான நிலைமையில விட்டுட்டு போனாங்க, அதை நம்ம சரி செஞ்சிருக்கோம்.
ம்
அதுவும் அதிமுக.
சரி, சரி செஞ்சிருக்கீங்க. அவங்க என்ன கேட்குறாங்க? சரி செஞ்சிருக்காங்கல்ல.
ம்
அப்ப இவங்க தேர்தல் அறிக்கையில சொன்ன வாக்குறுதியை ஏன் நாலு வருஷம் கழிச்சு கடைசி கட்டத்துல சொல்றாங்க? அதுலயும் பல வாக்குறுதிகள் எங்க போச்சு? இப்ப கேஸுக்கான நூறு ரூபா மானியம் கேட்குறாங்க, அப்புறம் இரண்டு மாதந்தோறும் மின் கட்டண முறை அதை கேட்குறாங்க, அப்புறம் இன்னும் பல தேர்தல் அறிக்கையில நீங்க சொன்ன திட்டங்களை எல்லாம் சொல்லி இதெல்லாம் ஏன் அவங்களால செய்ய முடியல அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
இப்ப இதெல்லாம் ஏமாற்று budget அப்படின்னு சொன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை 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 அப்படி கிடையாது. நான் சொல்கிறேன், இப்போ கடன் ஒரு மாநிலமோ நாடோ கடன் வாங்கணும்னா சும்மா வந்து போய் கேட்டோன்னா எல்லாரும் கடன் தர மாட்டாங்க. மா நம்ம மாநிலத்துக்குன்னு ரேட்டிங் இருக்குது, சரிங்களா?
ம் ம்
அந்த ரேட்டிங் வந்து இந்தியாவுக்கு இப்போ ட்ரிபிள் பி மைனஸ் நினைக்கிறேன். அந்த மாதிரி மாநிலத்துக்கு ரேட்டிங் இருக்குது.
ம்
அதுதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும்.
ஓகே.
வேர்ல்டு பேங்க் உலக வங்கியில் கடன் வாங்கினாலும் உங்கள் பர்சன்டேஜ் அதில் மாறும்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அதிமுக காலத்தில் இருபத்தெட்டு பர்சன்ட் விட்டுட்டு போனாங்க. இது ஒன்றிய அரசோட சீலிங்கை debt to G D P twenty eight percent, அது கீழே தான் நம்ம டெட் ஜிடிபி இருக்குது.
ம் ம்
ஸோ அந்த லிமிட்டில் விட்டுட்டு போனாங்க. அதுக்கு மேலே நீங்கள் எல்லா திட்டங்களும் உடனே பண்ணியிருந்தீங்கன்னா debt G D P thirty five percent போயிருக்கும்.
ஓ ம்
அப்படின்னா அடுத்த வருஷம் ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்டேட் மாநிலம் திவாலா இருக்கும். இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி சும்மா கடன் வாங்கிட்டு பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறது கிடையாது. அதனால தான் ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று, வருமானத்தை அதிகரிக்கணும்.
ம்
ரெண்டாவது, இழப்பீடுகளை தடுக்கணும்.
ம்
அதனால தான் நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே லீக்கேஜஸை கண்ட்ரோல் பண்ணோம்.
ம்
லீக்கேஜஸ் கண்ட்ரோல் பண்ண என்னாச்சு, மாநிலத்துக்கு வர வேண்டிய ரெவென்யூ டெட் ரெவென்யூ வந்து நைன் பர்சன்ட் ஜிடிபியில் நைன் பர்சன்ட் வருதா, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக லெவன் பர்சன்ட் ஆச்சு, two percent increase.
ம் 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 ம்
So twenty four lakhs twenty five lakhs two பர்சன்ட்னா fifty thousand crores அந்த அதிகரி அந்த அதிகரிச்சோம்.
ம் ம்
அதே மாதிரி வந்து இப்போ நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க.
ம் ம் ம்
புதுமை பெண் திட்டம், மகளிருக்கு ஆயிரம் ரூபாய். அதனால என்ன ஆகும்னா பொருளாதாரம் சுழல ஆரம்பிக்கும். இப்போ ஒரு நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் ஆயிரம் ரூபாய் கையில் கொடுக்குறீங்கன்னா அது அவங்க ஜோப்பில் போட மாட்டாங்க.
ஓகே. ம்
அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு மளிகை கடையில் போய் பொருள் வாங்குவாங்க, குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து வாங்க தேவையான பொருட்கள் வாங்குவாங்க, புத்தகம் வாங்குவாங்க.
ம் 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 ம்
ஸோ அப்படின்னா அந்த புத்தகம் தயாரிக்கிறாங்க, தயாரிப்பு அதிகரிக்கும், பொருட்கள் விற்பனை அதிகரிக்கும். அந்த பொருட்கள் விற்பனை கணக்கான பைக் வாங்குவோம், அப்படின்னா பைக் உற்பத்தி அதிகம். ஸோ அந்த மாதிரி ஸோ எக்கனாமிக் பூம் ஆகிறனால தான் ஏழைங்க கையில் காசு போடணும், நடுத்தர மக்கள் கையில் காசு போடணும்பாங்க.
ம்
Put hands put money hands of the poor. So இந்த ரெண்டு காரணத்தினாலையும் எக்ஸ்போனென்ஷியல் க்ரோத்தாக க்ரோத் அடைஞ்சிருக்கு தமிழ்நாடு. ஸோ அதனால நம்ம லீக்கேஜஸையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
ம்
அதனால நம்ம நிதி நிலைமை சரியாயிட்டே இருக்கு. ஒவ்வொரு திட்டமாக அறிவிக்கிறோம்.
ம்
உண்மை என்னன்னா, இப்போ கேட்டார்ல மடிக்கணினி ஏன் இப்போ நாலாவது வருஷத்துல அறிவிக்கிறீங்கன்னு.
ஆமா. ம்
ஆனால் ஜெயலலிதா அம்மையார் அறிவித்து திறனாக செயல்பட்ட மடிக்கணினி திட்டத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கைவிட்டது யார் என்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவர்கள் திட்டத்தை அவரே கைவிட்டு விட்டார். ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தாலிக்கும் தங்கமும் கிடையாது, மடிக்கணினியும் தெரியாது.
ம் ம் ம்
அது வந்து நம்ம சரி தாலிக்கு தங்கத்துக்கு பதிலாக நம்ம வந்து கல்வி என்பது அழியாத சொத்து அப்படின்னு சொல்லி நாம கல்விக்கு கொடுக்க ஆரம்பிச்சோம்.
ம் ம்
கல்விக்கு வந்து அரசு பள்ளி மகளிர் வந்து கல்லூரியில் சேர்ந்தால் அவங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய்ன்னு கொடுத்தோம்.
ம்
அப்புறம் அது அது அரசு பள்ளியில் படிக்கிற எல்லாத்துக்குமே கல்லூரியில் சேர்ந்தால் ஆயிரம் ரூபாய். இந்த அரசு பள்ளி மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன ஆச்சுன்னா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ கல்லூரியில் சேர்றது முப்பது சதவீதத்துலேருந்து எழுபது சதவீதம் ஆச்சு, நாற்பது சதவீதம் அதிகரிச்சது.
ம் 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 ம்
இந்த நாற்பது சதவீதம் அதிகரிச்சதுனால பத்து வருஷத்துல தமிழ்நாடுக்கு வந்து ஜிடிபி growth இன்னும் அதிகரிக்கும். ஏன்னு கேட்டால் இதில் அட்லீஸ்ட் ஒரு அறுபது சதவீதம் மகளிர் அப்படி வேலைக்கு போவாங்க.
ம்
ஏன்னா கல்லூரி படிப்பு இருக்குது, அவங்களுக்கு அறுபதாயிரம் சம்பளம் வரும்.
சரி.
அவங்களுக்கு அறுபதாயிரம் சம்பளம் வந்து அந்த சம்பளத்தை அவங்க குழந்தைங்களுக்கு செலவு பண்ணுவாங்க. ப்ளஸ் பொருளாதாரத்துக்கு அந்த காசு போகுது. ப்ளஸ் அவங்க குழந்தைங்களோட ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டல் அதிகரிக்கும். பெண்களும் அவங்களுக்கு ஒரு பெண்மணி இருந்தால் அந்த பெண்ணும் கல்லூரிக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
ஸோ அதனால ஒரு தமிழ்நாடு ஒரு வல்லரசு, ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இந்தியாவில் சிறந்த மாநிலம், உலகத்திலே ஒரு சிறந்த இடமா அமையறதுக்கு இந்த மாதிரி திட்டங்கள் கை போகும்.
ம் ஆனா நீங்க சொல்ற திட்டங்கள் மேல ஒரு நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்துறாங்களே.
ஆனால் நம்ம
இப்ப பாஜகவாகட்டும், இல்ல புதுசா வந்த விஜய் ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், எல்லா எதிர்கட்சிகளும் தொடர்ந்து உங்களுடைய அறிவிப்புகளை வெற்று அறிவிப்புகள் அப்படிங்கிற வகையில தான் பட்டியலிடுறாங்க.
சார் இப்போ அக்னீஸ்வரன் அண்ணா சொன்ன சொன்னார் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கான்னு வாயில் சொன்ன மாதிரி. எனக்கு என்ன தெரியுமா தகவல் வந்தது, அக்னீஸ்வரன் எடப்பாடி காலத்தில் வந்து டாஸ்மாக் மூலமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டாரு, எல்லா காசும் அவர்கிட்ட தான் இருக்குது, சுவிஸ் வங்கி வச்சிருக்காருன்னு நான் சொல்லலாம் இப்போ, சரிங்களா?
ம் ம் ஏங்க நீங்க சொல்றதும் இடி சொல்றதும் ஒன்னாங்க.
அது ரிப்பீட்டடாக சொல்லலாம், இல்லை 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 ரிப்பீட்டடாக சொல்லலாம்
இல்ல இல்ல, சேலம் தரணிதரன் சொல்றதும் இடி சொல்றதும் ஒன்னா.
சார். இடி பாஜகவோட அணி சார், இடி பாஜக அணி சார்.
இடிங்கிறது ஒரு இன்ஸ்டிடியூஷன்.
இடி இது வரைக்கும் யாருக்காவது கனெக்ஷன் வாங்கி கொடுத்துருக்காங்களா
இல்ல அப்படி சொல்லி சொல்லுங்க. ஒரு தனிநபரா சொல்றதுக்கும் இடி சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
சார்? இடி வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்தோம்னா சேலத்தில் இடியில் கேஸ் அரெஸ்ட் பண்ணி போட்டாங்களா இல்லையா?
சரி
இடி ஆஃபீஸர் பல மாநிலங்களில் லஞ்சம் வாங்கினா பிளாக்மெயில் பண்ணி போட்டாங்களா இல்லையா?
ஆடு மேய்ச்சவர் அரசாங்கமும் ஒன்னா?
இப்போ நான் கேட்கறது இந்த நான் பேசிக்கிறேன், இந்தியாவில் அதிக ஊழல் பண்றது இடி அதிகாரிகள் தான்.
சரி, இருங்க இருங்க, சொல்லட்டும் சொல்லட்டும்,
அவங்கள யார் விசாரணை செய்யறது?
எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இருந்ததுன்னா நான் விவாதத்துக்கே வரமாட்டேன் சார்.
இருங்க இருங்க, வர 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 சொல்லுங்க.
காலாட்டி சம்பாரிச்சிட்டு இருப்பேன் சார். என்ன போய் சேர்க்கிறாரு பாருங்க தலைவர்.
ஏன் அதான்
சரி இருங்க. அவர்
ஐயோ,
அப்படின்னா ஆதாரம் கொடுக்கணும்.
இல்ல இல்ல இல்லைங்க,
நான் என்ன சொல்றேன்னா, நான் நான் சொன்ன பாயிண்ட் பண்றேன்,
அரசாங்கம் நேத்து கொடுத்திருக்கு, நான் இப்ப ஆதாரம் தரவா?
இருங்க இருங்கங்க இருங்க இருங்க வர வர
ஆதாரம் வந்து
ஆதாரம் இப்ப நான் தர்றேன்.
அக்னீஸ்வரர் எது நேத்துல இருந்து
அமலாக்கத்துறை அறிவிப்பு சொல்லவா?
அளவா
அப்புறம்
தொலைக்காட்சியில பாத்துக்கிட்டு
அமலாக்கத்துறை
அப்புறம் ஆதாரம்
தாங்க இருக்கோம்.
சொன்னால் அது ஆதாரம்
இருங்க வர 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 வர
கேட்கிறாரு இவரு.
கிடையாது.
அப்ப பார்க்க மாட்டாரா?
அமலாக்கத்துறை சொன்னால் ஆதாரம் கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, அமலாக்கத்துறை அறிக்கையும் ஆதாரமும் ஒண்ணு கிடையாது, ரெண்டும் வேற வேற. ஓகே சொல்லுங்க.
அது வந்து நீங்க வந்து
இரு இரு வர வர அக்னி,
ஆனா
இது mere accusation does not mean prosecution.
அடுத்து சொல்லுங்க நீங்க, அதை முடிச்சிடட்டும்.
யார் வேணா யாரும் அக்யூஸ் பண்ணலாம்.
அது அக்னீஸ்வரனுக்கும் பொருந்தும்.
நான் ஒரு அக்யூஸ் பண்றேன், அதான் இடி அக்யூஸ் பண்ணிருக்காங்க,
அவர் சொன்னார்ல, எனக்கும் பொருந்தாது.
ஓகே ஓகே ஓகே
சரிங்களா? அதை வந்து எவிடன்ஸ் வச்சு தான் நான் ஒரு உதாரணம் தான் சொன்ன அவர்கிட்ட, நான் வந்து கம்ப்ளீட் பண்றேன். அந்த மாதிரி நானும் சொல்லிட்டு போலாம்.
ம்
பாஜக செய்தி தொடர்பாலும் சரி, அதிமுக செய்தி தொடர்பாலும் சரி, சட்ட ஒழுங்கு மோசமாயிருச்சு, நிதி நிலைமை மோசமாயிருச்சு அப்படிங்கிறாங்க. ஆனா ப்ரூஃபை காமிங்கப்பா. நம்பரை பார்த்தா லா அண்ட் ஆர்டர் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, நிதி நிலைமை இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
ம் ம் ம்
One plus one is equal to two, one plus one is equal to four பாஜகவும் அதிமுக ஸ்போக்ஸ் பர்சன் சொல்றாங்க, அது ஒன்றாயிராதுல்ல.
ம்
ஸோ அதனால நீங்க எவிடன்ஸ் ப்ரூஃப் காமிக்கணும். நான் கேட்கறது இடியோட அதிகாரிகள் எவ்வளவு மாநிலத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், லஞ்சம் வாங்கினாங்கன்னு.
ஓகே ம்
இடியில இது வரைக்கும் எந்த கேஸ் ஆச்சும் வந்து கன்விக்ஷன் வாங்கி தர முடிஞ்சிருக்கா?
ம் ம்
அஜித் பவாரை வந்து ஊழல்வாதி ஊழல்வாதின்னு அஜித் பவாரோட சொத்துக்கள் எல்லாம் பிரஃபுல் பட்டேலும் அஜித் பவாரோட சொத்துக்கள் எல்லாம் இடி தான் முடக்குனாங்க. அதே பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் போபால்ல இருந்து சொல்றாரு, அஜித் பவார் வந்து முப்பதாயிரம் கோடி ஊழல் செஞ்சுட்டார்.
ஓகே
அந்த பேச்சு காத்துல உயரத்துக்குள்ள இடி அவர் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, அரெஸ்ட் பண்ண போறாங்கிறாங்க. அதுக்குள்ள அவர் ஆட்சியை கலைக்கிறாரு, நிதி நிதி அமைச்சர் ஆகிறார் பாஜக கூட்டணியில, இடி கேஸ் காலி.
சரி
அது இன்னொரு சொல்றேன், வெஸ்ட் பெங்கால்ல ஒருத்தர் அரசு டிஎம்சி காரரை அரெஸ்ட் பண்றாங்க, பாஜக சேர்றாரு, நிரபராதி வெளில வந்துடுறாரு, திருப்பி போய் டிஎம்சி சேர்றாரு, திருப்பி இன்வெஸ்டிகேட் பண்ணி அரெஸ்ட் பண்றாங்க. இதெல்லாம் சார் விளையாட்டு. நீங்க பாஜக இருந்தா ஒரு சட்டம், பாஜக ஒரு சட்டம், இடி சொல்றாங்க வச்சுன்னா ஒன்றும் சொல்ல முடியாது.
சரி, ஓகே,
ஆனால் இது ஒரு சிறந்த budget. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், ஒரு டென் தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும், ஏன்னா மெயின் அம்சங்களை சொல்ல முடியல.
சுருக்கமா சுருக்கமா.
தமிழ்நாடோட சிறப்பு அம்சம் என்னன்னா, தமிழ்நாடு தான் இந்தியாவிலே ஒரே மாநிலம், தொழில் வளர்ச்சியும் அடைந்த மாநிலம், சமூக பொருளாதார வளர்ச்சியும் அடைந்த மாநிலம். ரெண்டுலையுமே நம்ம தான் டாப் ஒன் ஆர் டூ பிளேசஸ்ல இருக்கும்.
ம்
இப்போ கேரளா எடுத்தீங்கன்னா சமூக பொருளாதார வளர்ச்சி தான் இருக்கும், தொழில் வளர்ச்சி இருக்காது. மகாராஷ்டிரா, குஜராத் எடுத்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி இருக்கும், சமூக பொருளாதார வளர்ச்சி இருக்காது. ஸோ அதை நீடிப்பதற்கான budget. ஏன்னா தொழில் வளர்ச்சி வந்து செமிகண்டக்டர் தான் ஃபியூச்சர். அதனால செமிகண்டக்டர் வந்து பாலிசி ஆக்மெண்ட் பண்ணி அதோட இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லாக ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஐநூறு கோடி.
ஓகே,
அது இல்லாமல் எம்எஸ்எம்இல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேருக்கு தான் வேலை கிடைச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.
ம்
இப்போ வந்து அந்த வேலை வேலை வாய்ப்பு அறுபத்தி ஒன்பது லட்சமாக இருக்குது, மோர் தென் டபுள்.
சரி,
ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்கள். அதே மாதிரி எல்லா முப்பது டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு இண்டஸ்ட்ரியல் பார்க். ஸோ அந்த மாதிரி வந்து தொழில் வளர்ச்சிக்கும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சோசியல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எண்பதாயிரம் எண்பதாயிரம் கோடி தான் இருந்தது. அதை வந்து ஐம்பது சதவீதம் உயர்த்தி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ஆக்கியிருக்கோம். அது இல்லாமல் எல்லாருமே சொல்றது படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணாதான் ஒரு மாநிலம் வளரும், நாடு வளரும். ஒன்றிய பாஜக தொடர்ந்து சோசியல் எக்ஸ்பெண்டிச்சரும் எஜுகேஷன் எக்ஸ்பெண்டிச்சர் குறைக்கிறாங்க. ஆனால் நாம வந்து எஜுகேஷன் எக்ஸ்பெண்டிச்சரை பாஜ அதிமுக காலத்தில் இருபத்தி எட்டாயிரம் கோடியை இன்னைக்கு எடுத்துட்டு போய் நாற்பத்தி ஏழாயிரம் கோடியாக உயர்த்திருக்கோம். அதுக்கு முன்னாடி கடைசியாக முதலமைச்சருக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
ஓகே,
எதுக்கானா என்னதான் ஒன்றிய ஒன்றிய அரசு வந்து நம்ம காசு தராம மும்மொழி கொள்கை திணிக்கணும்னு நினைச்சாலும் அது வந்து நீங்க நம்ம ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லி, நீங்க காசு தரலைன்னா பரவாயில்ல, நாங்களே காசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி மும்மொழி கொள்கையை ஒதுக்க மாட்டோம்னு சொ கொண்டு வர ஒத்துக்க அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
ரைட்,
அதுக்கு முதலமைச்சருக்கு நன்றி.
நன்றி. பதில் சொல்லிடுறேன்.
சார், இந்த பொருளாதார குழுவை போட்டோம் ஒரு நோபல் லாரட்டை வச்சு. அந்த குழுவை போட்டு கரெக்டாக எட்டே மாதம் தி எக்கனாமிஸ்ட் அப்படின்னு சொல்லி உலக புகழ்பெற்ற நாளிதழ் தம் இந்தியாவுக்கே ஒரு மாசத்துல ரெண்டு ரெண்டே ரெண்டு தடவை தான் ஒரு பக்கம் கொடுப்பான். ஆனால் தமிழ்நாட்டு முதல் தடவை ஒரு மாநிலத்துக்கு நம்ம முதலமைச்சருக்கு முழு பக்கம் கொடுத்து இவர் he's Tamil Nadu chief minister M K Stalin is not what Modi is அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதுனாங்க. அப்படின்னா இவர் வந்து ஒரு மாற்றம் கொண்டு வருவார்னு. இந்த அதை யார் படிப்பாங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லா தலைவர்களும் சிஇஓவும் படிப்பாங்க. அதனால தமிழ்நாட்டு எண்ணற்ற முதலீடு வந்தது. அதனால வந்து இந்த குழுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டால் வந்து எதுவுமே புரியவில்லை.
ம் இல்லை இல்லை அந்த குழுவை கேட்கல அவரு.
எப்படி வந்து முதலீடு வருது, எப்படி வந்து ஒரு மாநிலம் செயல்படுகிறது?
ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஒரு ஒரு குழு போடுறாரு. இன்னைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி கேட்டிருந்தாரு, வெறும் குழுக்கள் அமைக்கக்கூடிய ஒரு ஆட்சியா மட்டும்தான் இது இருக்குது, என்ன ரிசல்ட் இருக்கு அப்படிங்கிறத அவர் கேட்கிறார்.
சார் குழுக்கள் ரிப்போர்ட் கொடுத்து தான் சார் இருக்காங்க. ஒவ்வொரு குழுவா போடுறோம் சார்.
சார், நம்ம ஜிஎஸ்டிபியோட வளர்ச்சி விகிதம் எட்டு சதவிகிதம்,
இப்போ
ம்
எட்டு புள்ளி ஒம்பது
இது ஒன்று எட்டு புள்ளி ஒன்பது.
ம்
நாமினல் ஜிடிபி பதிமூணு புள்ளி சொச்சம்.
ஓகே,
ஒன்றிய அரசினுடைய நாமினல் ஜிடிபி இன்ஃப்ளேஷனோட சேர்த்து வந்து பத்து சதவீதம் தான்.
சரி,
இங்கே பாருங்க, அதை விட இப்போ வந்து இவ்வளோ முயற்சி எடுக்கிறாங்க, நம்ம அதை விட வளர்ச்சி அதிகமாக அடைஞ்சிருக்கோம்.
ம் ம்
இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து மேனுஃபேக்சரிங் செக்டாரை விரிவுபடுத்துறதுக்கு என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க, தலையால் தண்ணி குடிச்சு பார்க்குறாங்க.
அப்ப பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்திட்டு போயிருங்க.
சரி, ஓகே
இங்கே பாருங்க,
நீங்க அளவுக்குள்ள தானே
சார் சார் இல்லை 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 நான்
ஓகே,
வாங்குறீங்க.
சொல்கிறேன் சார்.
சரி, ஓகே, ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ தமிழ்நாடோட வளர்ச்சி வந்து ஒரு அன்பிலீவபிள் Growth. எதனாலனா எப்பயுமே வளராத நாடுகளும் வளராத மாநிலங்களும் தான் வேகமாக வளரும். ஏன்னா வளரல. ஏன்னா இப்போ நீங்கள் பத்து நூறுக்கு பத்து மார்க் வாங்குனீங்கன்னா பத்துலேருந்து இருபது வாங்கினு வச்சுக்கோங்க, அது வந்து நூறு சதவீத வளர்ச்சி. ஆனால் நீங்கள் ஒம்பது மார்க் தொண்ணூறு மார்க் வாங்குறீங்க நூற்றுக்கு, அது வந்து தொண்ணூற்றி ஒன்பது வாங்கினா வெறும் பத்து சதவீத வளர்ச்சி தான். ஸோ நான் ஆல்ரெடி வளர்ந்துருக்க மாநிலம்னால உங்கள் growth rate கம்மியாக இருக்கணும்.
சரி.
ஆனாலும் நம்ம ஒம்பது பர்சன்ட் வளரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, பிரான்ஸ், லண்ட், யூகேக்கெலாம் வந்து growth rate வந்து two percent one point five percent தான் இருக்கும்.
இல்ல தனஞ்சயன், இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன், இல்ல நீங்க வந்து டெக்னோ டெக்னிக்கல் டேர்ம்ஸ்ல நீங்க நம்பர்ஸ் சொல்றீங்கல்ல, இவங்க ரொம்ப எளிமையா கேட்கறாங்க.
இல்லை
ஏன் ஒரு மாசம் எங்களுக்கு மின் கட்டணம் ரெண்டு மாசத்துல இருந்து ஒரு மாசம் மாத்தல, ஏன் பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்கல, ஏன் நீங்க சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் இந்த பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், நீங்க டீசலுக்கு ஏன் குறைக்கல, நூறு ரூபா மானியம் ஏன் கொடுக்கலன்னு ரொம்ப அடித்தட்டு வகையில கேட்கறாங்க.
சார், மின் கட்டண விஷயம் நான் சொல்கிறேன் சார். பெட்ரோல் சார், நான் உங்ககிட்ட இது நான் இப்போ இருக்கிற ஒன் மினிட்ல அதுக்கு நான் வேஸ்ட் பண்ண, ஆனால் நான் ஆல்ரெடி பிகினிங்லேயே சொல்லிட்டேன், எல்லா திட்டங்களும் பண்ண போகிறோம், ஒவ்வொன்றா பண்ணுறோம்.
அதுக்கு உங்க பதில் எதிர்பார்க்கிறேன். ம்
ஆனால் நான் சொல்கிறது இப்பயே வாங்கினா நான் உடனே கடனை வாங்கலாம் பண்ணலாம், ஆனால் அதுக்கப்புறம் மாநிலம் திவால் ஆயிரும், எதுவுமே நடக்காது.
ம்
அதனால தான் அந்த நிதி நிலைமையை சரி பண்ணுறோம்.
ம் ம் ம்
சரி பண்ணதுக்கப்புறம் அந்த two percent three percent leverage இருக்குது, அதில் ரெண்டு திட்டம் மூணு திட்டமாக கொண்டு வரோம்.
ம் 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 ம்
நம்ம ஆட்சி தான் தொடர போகுது. அதனால எல்லா திட்டங்களும் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். அதுவும் growth rate nine percent வருதுன்னா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இப்போ நாற்பது லட்சம் கோடியை தொடரும் சரிங்களா அடுத்த வருஷம்.
ம் ம் ம்
அப்படின்னா வந்து அடுத்த வருஷத்துக்கும் அடுத்த வருஷம் இன்க்ரீஸே வந்து நாலு லட்சம் கோடி, ஒரு வருஷம் நாலு லட்சம் கோடி நம்ம ஜிடிபி இன்க்ரீஸ் ஆக போகுது.
ம்
ஆனால் ஸ்மார்ட் மீட்டருக்கு முந்தானே தான் பேப்பர்லேயே வந்தது, டெண்டர் இப்போ தான் ஃபைனலைஸ் ஆயிருக்கு.
ம்
நமக்கு தெரியும் டென் ஃபர்ஸ்ட் பிட்டர்ஸ் வரல, ரெண்டாவது ஒரே ஒரு பிட்டர் தான் வந்தாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்கறது கொடுத்தா அது தவறு, ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது.
ம் ம்
அதுக்கப்புறம் இன்னொரு பிட்டிங் டெண்டர் டெண்டர் போட்டு தான் இது பண்ண முடியும். அது வந்து பெரிய டெண்டர், அதுக்கு வந்து நிறுவனங்கள் கம்மி.
ம்
இந்த டெண்டர் ஃபைனலைஸ் ஆன உடனே இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ளார எல்லாருக்குமே ஸ்மார்ட் மீட்டர் போட்டுருவோம். ஏன்னா இப்போ நமக்கு இருக்கிற இபியில் இருக்கிற ஆளுங்களுக்கு வந்து குறைவு சரிங்களா.
ஓகே. ம்
அதனால மாசம் மாசம் கணக்கெடுக்கிறதுக்கு பதிலாக தான் ஸ்மார்ட் மீட்டர் போட்டால் கணக்கெடுக்க தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அதுலேயே வந்து மந்த்லி ஒன்ஸ் ரீடிங் வந்துடும், டெய்லி ரீடிங் வந்துடும், மந்த்லி ஒன்ஸ் பில் பே பண்ணிக்கலாம்.
ம் சரி
அதனால தான் ஸ்மார்ட் ரீடர் ஸ்மார்ட் மீட்டர்னு சொல்கிறோம். அந்த ஸ்மார்ட் மீட்டர் டெண்டரில் பெரிய டெண்டர் அப்படிங்கிறனால அதில் பிளேயர்ஸ் கம்மி. அப்புறம் ஃபர்ஸ்ட் யாருமே வரல, அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்தாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்க விருப்பம் இல்லை, அதனால இப்போ திருப்பி டெண்டர் வந்துருக்கு, இப்போ தான் ஃபைனலைஸ் ஆயிருக்கு.
சரி, ஓகே. நிறைவா நிறைவா சொல்லிருங்க, என்ன சொல்ல வரீங்க சில வார்த்தைகள்.
நிறைவா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்து ஒரு சிறப்பான பட்ஜெட்டை வந்து பிரச வந்து பிரசன்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
வந்து நிதி நிலைமையை சரி செய்தும் பத்து வருஷம் கழிச்சு மாநிலம் வந்து ஒரு வல்லரசாக இருக்க வேண்டும், உலகத்திலே ஒரு சிறந்த இடமா திகழ வேண்டும் என்பதற்காக ஒரு ஃபியூச்சர் விஷனோட இந்த இந்த பட்ஜெட்டை பிரசன்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
One trillion dollar ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அடையறதுக்கு இது ரொம்ப சிறப்பு சிறப்பாக இந்த பட்ஜெட் அமையும்.
okay ஓகே.